தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை கோவை அரசு கலைக்கல்லூரியில் தொடங்கி வைத்ததைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட்டது. இதேபோல் ranipet மாவட்டத்தில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி மேல்விஷாரம் அப்துல் ஹக்கீம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மூவாயிரத்து ஐநூற்று பதினோரு மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் பெறுவதற்கான வங்கி பற்று அட்டைகளை அமைச்சர் ஆர் காந்தி வழங்கினார். முன்னதாக கோவையில் முதல்வர் மு க ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்த காட்சிகளை அங்கு ஒளிபரப்பு செய்யப்பட்டிருந்த நேரலை மூலம் கல்லூரி மாணவர்களுடன் அமர்ந்து ஆர் காந்தி பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா தலைமை தாங்கினார். ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர்கள் முகமது ஹமீன் மேல்விஷாரம், தேவி பென்ஸ் பாண்டியன் ஆற்காடு, ஹரிணி தில்லை வாலாஜா, ஒன்றிய குழு தலைவர் புவனேஸ்வரி சத்யநாதன் ஆற்காடு, மாவட்ட சமூக நலன் அலுவலர் வசந்தி ஆனந்தன் பொறுப்பு, முன்னோடி வங்கி மேலாளர் ஸ்ரீராம்ஜி குமார், தமிழ் புதல்வன் திட்ட ஒருங்கிணைப்பாளர் பூங்குழலி மற்றும் வங்கியாளர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர்.